வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன். இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் வந்து எங்கே பார்த்தாலும் தண்ணி தேங்கும், குளம் மாதிரி தேங்கும். அதில் வந்து கொசு உற்பத்தி ஆகும். இந்த கொசு உற்பத்தி ஆன பிறகு அது உங்களுக்கே தெரிஞ்சது தான். அது கடிச்சதுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வைரஸ் ஃபீவரு, டெங்கு, ம இது மாதிரி மலேரியா, இது மாதிரி நோயெல்லாம் பரவ ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வரும் முன்னாடியே காத்துக்கணும். நமக்கு ஏன் இது கடித்தா ஜுரம் வருதுன்னா, நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி இல்லை. இந்த எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு இந்த நோய்கள்லாம் சீக்கிரத்தில் அட்டாக் ஆகுது. என்ன பண்ணணுன்னா, ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைங்க. இதில் வந்து மிளகு, சீரகம், இஞ்சி, பட்டை, லவங்கம், கிராம்பு இது எல்லாத்தையும் போடுங்க. ஏலக்காய், மஞ்சத்தூள், ஒரு எலுமிச்சம்பழ தோல் இருந்தால் கூட போட்டு, முன்ன கொரோனாவுக்கு நம்ம சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கஷாயம் வச்சு நல்லா கொதிக்க வச்சு உங்கள் விருப்ப பிரகாரம் சர்க்கரையோ இல்லை சும்மாவோ எப்படியோ போட்டு சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுங்க. இந்த சளி ஏதாச்சும் இருந்தாலும் போயிடும். அதே போல் இந்த முருங்கைக்கீரை சூப் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுத்துங்க, இல்லை ஒரு நாளாவது எடுத்துங்க. கருவேப்பிலை வாங்கின்னு வந்து தொகையல் அரைச்சோ இல்லை கருவேப்பிலை சாதம் பண்ணியோ வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா கூட நமக்கு உடம்புல அயன் சக்தி இருக்கும், எதிர்ப்பு சக்தி வரும். அதனால் நம்ம வந்து நோயிலேருந்து நம்ம பாதுகாக்க முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை நம்ம தான் எடுத்துக்கணும். அங்கங்கே தண்ணி தேங்க விடாதீங்க. ஃப்ரிட்ஜில் பாருங்கள், பின்னாடி அப்படியே தண்ணி தேங்கி போயிருக்கும் சில வீட்டு ஃப்ரிட்ஜில். அது அப்படியே அதில் தான் அங்கே கொசு வந்து உட்காந்து முட்டையிடும். ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கரில் மாட்டிருக்க துணி எடுத்தாலே அதுலேருந்து ஒரு வண்டி கொசு வரும். இந்த மாதிரி கொசு வராமல் பார்த்துக்குங்க வீட்டில், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃப்ரிட்ஜை தொடங்க, எப்படியும் ஆயுத பூஜை வந்துச்சு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவீங்க. இருந்தாலும் தண்ணி தேங்காமல் பார்த்துங்க. செடியிலையோ கொட்டாங்குச்சிலையோ எப்படியோ கார்பரேஷன்காரர் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போகிறாங்க. இருந்தாலும் நம்மளும் அந்த மாதிரி கொசு வெளியில் போயிட்டு வர ஆம்பளைங்க எங்கெங்கேயோ போவாங்க, சேறு தண்ணி சகதி எல்லாம் தொட்டு வருவாங்க. அவங்களுக்கு கொசு கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்லேயும் கொசு கடிக்குது. அதனால் இந்த கஷாயத்தை மட்டும் விடாமல் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து பால் மாறாத சாப்பிட்டுடுங்க. அதே போல் சாமிக்கு வெத்தலை வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த வெத்தலையை வீணாக்கி தூக்கி போடாதீங்க. வெத்தலையை ஒன்று கிழிச்சு கஷாயத்தில் போடுங்க. அப்படி போடலைனா கூட சரி, இந்த வெத்தலை பாக்கெலாம் நம்மளால் இப்போ போடுறதுக்கு எங்கே மாரடைக்குது, அந்த தோற்பு ஆகலை. அதனால் வெறும் வெத்தலையை போட்டு மென்னுடுங்க. ரெண்டு வெத்தலையை போட்டு வாயில் நீங்கள் நல்லா மென்னுட்டிங்கனாலே போதும். அது வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. அது கொஞ்ச நேரத்தில் அந்த விறுவிறுப்பு சரியாயிடும், தண்ணி குடிச்சிட்டா சரியாயிடும். அதுவும் ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி எதுன்னா அந்த வெத்தலை தான். வெத்தலையும் நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வருமுன் நம்ம நோயை நம்ம கொஞ்சம் பாதுகாத்துக்குவோம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை சாப்பிட்டோம்னா நமக்கு நோய் வர்றது கொஞ்சம் கம்மியாக ஆகும். வந்தாலும் நம்மளை எதுவும் பண்ணாது. அதை முன்னோ முன் உஷாராக நம்ம எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.